ما الذي يفرق بيننا وبينهم؟ منهج السلف، لأن السلف هم الذين فهموا الكتاب والسنة وساروا عليهما، فنحن نتبع السلف الصالح.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ்வுடைய மாதங்களில் அல்லாஹ் நாம் படைத்த இந்த காலங்களில் ஒரு மிக முக்கியமான ஒரு காலத்தில் ஒரு நேரத்தில் நாம் இருக்கிறோம். அல்லாஹ்வின் அடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் திருமறையிலே கூறுகிறான், இன்ன இத்தத ஷுஹூரி இன்தல்லாஹி 12 ஷஹ்ரா ஃபீ கிதாபில்லாஹி யௌம ஹலகஸ் ஸமாவாதி வல் அர்த் மின்ஹா அர்பஅத்துன் ஹுரும். அல்லாஹ் தன் திருமறையிலே கூறுகிறான், அல்லாஹ்வின் அடியார்களே, சூரத்து தௌபாவிலே 36வது வசனம், நிச்சயமாக அல்லாஹ்விடத்தில் மாதங்களின் எண்ணிக்கை 12 மாதங்களாக இருக்கின்றன. மேலும் இதன் கணக்கு அல்லாஹ்வுடைய வேதத்தில் வானங்களையும் பூமியையும் அவன் படைத்த நாளிலிருந்து உள்ள கணக்காக இருக்கிறது. இந்த 12 மாதங்கள், அதில் அந்த 12இல் 4 மாதங்கள் புனிதவையாக இருக்கின்றன, புனித மாதங்களாக இருக்கின்றன. அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த 4 புனித மாதங்களில் 3 மாதங்கள் தொடர்ந்து வரக்கூடிய மாதங்கள். அது என்ன? அதுதான் துல்கஅதா, துல்ஹிஜ்ஜா, முஹர்ரம். இதில் ஒன்று தனியாக வரும், அது ரஜப் மாதமாக இருக்கின்றன. அல்லாஹ்வின் அடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும், இந்த புனித மாதங்களின் கடைசி மாதம் என்று சொன்னால் அது முஹர்ரமை சொல்வார்கள். வருடத்தின் முதல் மாதமாக இருந்தாலும் புனித மாதங்களின் வரிசையில் ரஜபிலிருந்து ஆரம்பித்து துல்கஅதா, துல்ஹிஜ்ஜா என்று சொல்லி முடித்ததற்கு பிறகு நான்காவதாக கடைசியான மாதமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லக்கூடிய அந்த 12 மாதத்தில் 4 புனிதமான ஹராமான மாதங்கள் என்று வந்தால் அதுதான் இந்த நான்காவது கடைசி மாதம் முஹர்ரம். அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த முஹர்ரம் மாதத்தில் இருக்கிறோம். இந்த புனித மாதங்கள் இறுதியாக இருக்கின்ற சில மார்க்கம் சில பிரத்யேகமான அம்சங்களை இந்த மாதத்திற்கு இருக்கின்றன. என்ன நாம் எல்லோரும் அறிந்து இருக்கிற விஷயங்கள். அதில் முக்கியமாகவே அல்லாஹ்வின் அடியார்களே, இது அல்லாஹ்வுடன் இணைத்து கூறப்பட்ட சிறப்புக்குரிய மார்க்கம். எப்படி கூறுவோம்? ஷஹருல்லாஹி முஹர்ரம். இந்த மாதத்தை குறிப்பிடும் பொழுது அல்லாஹ்வின் மாதம், அல்லாஹோடு இணைத்து குறிப்பிடக்கூடிய ஒரு மாதம் என்றால் அது இந்த மாதம் என்று இருக்கின்றது. மேலும் அல்லாஹ்வின் அடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும், இது அல்லாஹ் தனக்குரியதாக தனது படைப்புகளில் மிகச் சிறப்பானவற்றை மட்டும்தான் சேர்த்துக் கொள்கிறான். அப்படி என்றால் இந்த முஹர்ரம் மாதத்தை அல்லாஹ் தன்னோடு சேர்த்துக் கொள்கிறான் என்றால் இந்த முஹர்ரம் மாதம் புண்ணியமான மாதம். இரண்டாவது விஷயம் நாம் எல்லோரும் அறிந்திருப்பது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மை நோன்பு நோற்க தூண்டிருக்கிறார்கள். அதிலும் முக்கியமாக இந்த மாதத்திற்குரிய சிறப்பு அம்சங்களில் ஒன்று, நபி அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மாதத்தில் நோன்பு நோற்க ஆர்வமூட்டினார்கள். ரமதானுக்கு பிறகு, மேலும் அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ரமதானிற்கு பிறகு நோன்புகளில் சிறந்தது அல்லாஹ்வின் மாதமான முஹர்ரம் மாதங்களில் நோற்கக்கூடிய நோன்புகளாகும். மேலும் ஆஷூராவுடைய நாள் இந்த மாதத்திற்குரிய சிறப்பு அம்சங்களில் ஒன்று ஆஷூரா. இதை பற்றித்தான் நாம் இன்று பார்க்க போகிறோம். அல்லாஹ்வின் அடியார்களே, நோன்பை 9, 10, 10 என்பது ஆஷூராவுடைய நாள். யார் முஹர்ரமின் 10வது நாளை 9 10ஆக பிடிக்கலாம், 10 11ஆக பிடிக்கலாம், அல்லது 9 10 11ஆக பிடிக்கலாம். ஆனால் இதில் சிறந்தது அல்லாஹ்வின் அடியார்களே பாரக்கல்லாஹு ஃபீக்கும் 9 10 உலமாக்கள் ஆகம் ஆர்வம் ஊட்டுகிறார்கள். ஏனெனில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், நான் அடுத்த வருடம் நான் இருந்திருந்தேன் எனில் 9 சேர்த்து பிடிப்பேன் என்று சொன்னார்கள். அல்லாஹ்வின் அடியார்களே, இதை யாவும் ஒருவரால் செய்ய முடியவில்லை என்றால் அவர் குறைந்தபட்சம் அந்த ஆஷூராவுடைய நாள் 10வது நாளையாவது அவர் குறைந்தபட்சம் பிடிப்பது அவருக்கு மாபெரும் மகத்தான கூலி காத்துக் கொண்டிருக்கிறது. அது என்ன கூலி? அது என்ன கூலி? முன் சென்ற வருடத்த பாவத்தை அல்லாஹ் மன்னிக்கின்றான். எங்கேயாவது கிடைக்குமா? எதையாவது பணத்தை கொடுத்து உங்களால் வாங்கிவிட முடியுமா இந்த அஜரை? 10வது அந்த ஆஷூராவுடைய நோன்பை ஒருவர் பிடிக்கிறார் என்றால் குறைந்தபட்சம் அந்த ஆஷூராவுடைய நோன்பை அடைந்து விட்டார்.
10வது பிறை நோன்பை பிடித்து விட்டார் என்றால் முன் சென்ற வருட பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கின்றான். மேலும் அல்லாஹ்வின் தூதர் சொன்னது போல் இதை கிறிஸ்துவர்களும் யூதர்களிடம் இந்த பழக்கம் இருந்தன. யூதர்கள் இதை மேற்கொண்டு கொண்டிருந்தார்கள். இதை அறிந்த அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள்? மூசாவை காப்பாற்றிய நாள் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் உதவி செய்த நாள், இதை நாங்கள் அடிப்படையாக கொண்டு நாங்கள் நோன்பை நோக்கிறோம் என்றால் அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், மூசாவிற்கு ஆக உரிமை உள்ளவர்களாகவும் முதன்மையானவர்களாகவும் இருப்பவர்கள் நாங்கள். நாம் இந்த நாளில் நோன்பை பிடிக்க அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலியுறுத்துகிறார்கள். மேலும் ஒரு கூடுதல் பட்சமாக இந்த யூதர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் மாறு செய்வதை அடிப்படை மார்க்கத்திற்கு முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு மாறாக இருக்க வேண்டும் என்ற அடிப்படை உணர்த்துவதற்காக அந்த ஒரே காரணத்திற்காக 10ஓடு அல்லாது 9ஐயும் சேர்த்து பிடிப்போம். ஏனெனில் அவர்கள் 10இல் மட்டும் பிடிப்பார்கள், நாம் அவர்களை போல அல்ல, நாம் அவர்களுக்கு மாறாகத்தான் இருக்க வேண்டும் என்றால் ஒரு நோன்பில் வணக்க வழிபாட்டில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மற்றவர்களை போல் நாம் இருந்துவிடக் கூடாது என்பதற்காக 10ஐ 9ஓடு சேர்க்கிறார்கள் என்றால் மற்றவர்கள் பிற மதத்தக்காரர்களின் பழக்க வழக்கங்களை சர்வசாதாரணமாக இன்று நாம் பின்பற்றுபவர்கள் என்றால் நம்ம என்னவென்று சொல்வது? அவர்களுடைய கலாச்சாரங்களையும் அவர்களுடைய சித்தாந்தங்களையும் அவர்களுடைய பழக்க வழக்கங்களையும் அவர்களுடைய உணவு முறைகளையும் பிரத்யேகமாக அவர்களுக்கு சொல்லப்படக்கூடிய இப்படிப்பட்ட உணவு முறைகள் விஷயங்களிலும் அனைத்திலும் நாம் அவர்களை பின்பற்றுகிறோம் என்றால் அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக, அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. இந்த உணவு முறை என்று சொன்னால் தவறாக விலகிக் கொள்ள வேண்டாம். உணவு என்பது ஹலாலாக்கப்பட்ட விஷயம். ஆனால் அவர்களை போல ஹலால் ஹராமை பேணாது நாம் சாப்பிடுவோம் என்றால் நமக்கும் அவர்களுக்கும் உள்ள வேறுபாடு என்ன? இன்னும் எத்தனை விஷயங்களில் இது போன்ற விஷயங்கள் நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சர்வசாதாரணமாக உணவுகளை உணவகத்திலே ஹலால் ஹராம் எதையும் தேடாமல் சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறோம் என்றால் நமக்கும் அவர்களுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? ஹலால் என்று எழுதி போட்டால் போதுமானது. இப்படி ஒவ்வொரு விஷயத்திலும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாறு செய்ய சொல்கிறார்கள். அல்லாஹ்வின் அடியார்களே, 10ஐ ஏன் 9 10 என்று சொன்னால் காரணம் இதுதான். ஏன் 10 10 மட்டும் கிடையாது, 9 10 அல்லது 10 11 அல்லது 9 10 11, ஏன் இதை அனைத்தையும் சொல்கிறார்கள்? காரணம் இதுதான். அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முஸ்லிம் தனித்து இருப்பான், ஒரு முஸ்லிம் தனித்துவமானவன். அவன் யாருடைய மார்க்கத்துடைய சித்தாந்தங்களையும் வழிதவர்களையும் பழக்க வழக்கங்களை ஒற்று போக மாட்டான். அதனால்தான் ஆடையில் மார்க்கம் அவ்வளவு கவனம் செலுத்துகின்றது. ஆடையில் முதற்கொண்டு நாம் இணை வைப்பாளர்களை போல், முஸ்லிம் அல்லாதவர்களை போல் நாம் நம்மை காட்டிக்கொள்ளக் கூடாது. முஸ்லிம்களுக்கு என்று பிரத்யேகமான ஆடைகள் இருந்தால் அதை நாம் அதை அதிகம் உடுத்த வேண்டும் என்ற பல விஷயங்களை மார்க்கம் காட்டுகிறது. நாம் என்ன நம்மை தனித்துவப்படுத்துகிறோம்? முஸ்லிம் அல்லாதவர்களிடம் நம்மை எவ்வாறு தனித்துவப்படுத்துவது? பின்பு எவ்வாறு அவர்களை நாம் அழைப்பது? எந்த அடிப்படையில் மார்க்கம் இவ்வாறு சொல்கிறது? அல்லாஹ் நம்மை நேர்வழியிலே செலுத்துவானாக. மேலும் அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த ஆஷூராவுடைய நோன்பு இது எல்லாம் நாம் ஒவ்வொரு காலகட்டத்திலும் நாம் இதை அறிந்து கொண்டுதான் இருக்கிறோம். ஆனால் இப்போது நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்றால், எதற்காக இந்த ஆஷூரா நாள்? இந்த ஆஷூராவுடைய காரணம் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுத்த வெற்றி. அல்லாஹ்வின் அடியார்களே, ஆஷூரா நாள் என்பது அவனுடைய படைப்பினையிலே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமூகத்தினை ஃபிர்அவுன் மற்றும் அவனது படைகளிலிருந்து காப்பாற்றிய நாள். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், கவனியுங்கள், ஆஷூராவுடைய காரணத்தை தெரிந்து கொள்ளுங்கள். முதலில் ஏன் ஆஷூரா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை அறிந்து அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தும் விதமாக அன்று நோன்பு நோற்றார்கள். மேலும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மிக நெருக்கமானவர்கள் என்பதாலும் அதை நோக்கும்படி கட்டளையிட்டதாலும் முஸ்லிம்கள் இந்த நாளில் நோன்பு நோக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த நாள் நோன்பை நோற்காமல் அல்லது அதை நோக்கும்படி கட்டளை இல்லாமல் இருந்திருந்தால் முஸ்லிம்கள் அந்த நோன்பை நோற்றிருக்க மாட்டார்கள். ஏனெனில் அவர்கள் அல்லாஹ்வின் தூதருக்கு கட்டுப்படுபவர்கள். கவனியுங்கள், ஒருவேளை இந்த நாள் யூதர்கள் சொன்னதோடு இந்த நாளில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் காப்பாற்றினார், நாங்கள் நோன்பு நோக்கிறோம், அப்படியா சரி என்று அல்லாஹ்வின் தூதர் சொல்லி இருந்தால், அவர்கள் நோன்பு நோக்குங்கள் என்று சொல்லாமல் இருந்திருந்தால் நாம் அதை நோன்பு நோற்றிருக்க மாட்டோம். ஏன்? நாம் எடுத்துக்கொள்வது அனைத்தும் வழிபாடு அல்ல. அந்த மாணவி எதை காட்டினார்களோ அதுதான் வழிபாடு. அந்த மாணவி எதை வணக்கம் என்று காட்டினார்களோ, அல்லாஹ்விற்கு எப்படி நெருங்க வேண்டும் என்று காட்டினார்களோ அப்போதுதான் அது வணக்கமாக இருக்க முடியும். அவர்கள் செய்தார்கள், நோன்பை நோற்றார்கள், நாமும் நோற்றிருக்கலாமே என்று நினைப்பதுதான் பித்ஆ. இந்த ஆஷூராவுடைய நாளில் பிதத்துகள் எவ்வாறு உருவாகின, இதை தெரிந்து கொள்ள வேண்டும். காரணத்தை புரிந்து கொண்டோம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வெற்றி கொண்டார், அவர்கள் வெற்றி கொண்டார்கள், அதற்கு நன்றி செலுத்துகிறார்கள். அதே அல்லாஹ் தூதரும் நமக்கு கட்டளையிடுகிறார்கள். ஆனால் அல்லாஹ்வின் அடியார்களே, இன்று என்ன நடந்து கொண்டிருக்கிறது? ஆஷுரா என்ற நாளை நோக்கி என்ன நடந்து கொண்டிருக்கிறது? நம்மை நோக்கி சுப்ஹானல்லாஹ் எத்துணை பித்அத்துகள். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. இரண்டு கூட்டமாக பிரிந்திருக்கிறார்கள். அல்லாஹ் நம்மை நேர்வழியை செலுத்துவானாக. ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உற்ற பேரன், இதை யாரும் மறுக்கவில்லை. மேலும் அவர்கள் அநீதி இழைக்கப்பட்டார்கள், அவர்கள் இந்த நாளிலே கொலை செய்யப்பட்டார்கள் என்றால், ஆம், 61வது வருடம் அவர்கள் ஆஷுராவுடைய நாளிலே, அதாவது அந்த 10ஆம் முஹர்ரமிலே அவர்கள் கொலையுண்டாகினார்கள். முஸ்லிம் இதற்கு கவலைப்பட வேண்டுமா? நிச்சயமாக கவலைப்பட வேண்டும். ஒரு முஸ்லிம் அல்லாஹ்வை ஏற்று இந்த பூமியிலே முஸ்லீமாக வலம் வரக்கூடிய ஒவ்வொரு முஸ்லீமும் சத்திய பாதையில் இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் இந்த துக்க சம்பவத்திற்கு நிச்சயமாக நாம் கவலைப்படுவோம். அல்லாஹ்வின் தூதர் அவர்களின் பேரனாயிற்று, சஹாபாக்களில் ஒருவராக இருக்கிறார்களே ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு. ஆனால் யார் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை மரணத்தை அடிப்படையாக கொண்டு, அவர்கள் அநீதி இழைக்கப்பட்டார்கள் என்ற அடிப்படையை கொண்டு துக்க நிகழ்வுகளை நிகழ்த்த வேண்டும் என்று யார் வருகிறார்களோ இவர்கள் அநியாயக்காரர்கள், பிதத்துவாதிகள், மார்க்கத்தில் இல்லாத ஒன்றை புகுத்தார்கள். அப்படி ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுவை அவர்களை இழந்த மற்ற சஹாபாக்கள் இதை நிகழ்த்தவில்லையே, மற்ற முஸ்லிம்கள் இதை செய்யவில்லையே, எந்த மரணத்திற்கும் இவ்வாறு செய்யவில்லையே. அவர்களுடைய தந்தை அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு கொலை உண்டாக்கப்பட்டார்களே, தொழுகைக்கு செல்கிறார்கள், பள்ளியில் வெளியிலே செல்கிறார்கள், அவர்கள் அநீதியாக கொலை செய்யப்படுகிறார்களே. எந்த துக்க நிகழ்வை நிகழ்த்தினார்கள் சஹாபாக்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு? அவர்களை சிறந்தவர்கள் உஸ்மான் பின் அஃபான் வீட்டிலே வலம்பு வீட்டிலே சுற்று போடப்படுகிறார்களே, அனைவர்களும் அநியாயக்காரர்கள் மூலியமாக அவர்களுடைய வீட்டிலே அவர்களை பிடித்து தொண்டையோடு தொண்டையாக கொலை செய்கிறார்களே. எந்த துக்க நிகழ்வை நிகழ்த்தினார்கள்? எந்த துக்க நிகழ்வை நிகழ்த்தினது இந்த இஸ்லாம்? எந்த வரலாற்றில் அப்படி ஒரு துக்க நிகழ்வுகளை அலி ரலியல்லாஹு அன்ஹுக்கும் உஸ்மான் அவர்களுக்கும், ஏன் உமர் இப்னுல் கத்தாப் மாபெரும் சஹாபி, சத்திய பாதையில் இருக்கக்கூடிய மாபெரும் சஹாபி கொலை செய்யப்பட்டார்களே, எந்த துக்க நிகழ்வை நிகழ்த்தினார்கள்? எந்த சாட்டையை கொண்டு அடித்துக் கொண்டார்கள்? எந்த கைகளை கொண்டு ரத்தம் வைத்து வர கொண்டார்கள்? யார் செய்தார்கள் இது அனைத்தும்? அல்லாஹ்வின் அடியார்களே, யார் செய்தார்கள் என்றால் வழிகட்ட ஷியாக்கள் செய்தார்கள். ஒட்டுமொத்தமாக சஹாபாக்களை வஞ்சிக்கக்கூடிய ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை விபச்சாரி என்று சொல்லக்கூடிய மகா பாவிகள் அவர்களுடைய வழித்தோன்றர்கள் தான் இப்படிப்பட்ட பித்அத்துகளை செய்தார்கள். முஸ்லிம்கள் அவர்களுக்கு அநீதி இழைத்து விட்டார்கள், அப்படி செய்து விட்டார்கள், இப்படி செய்து விட்டார்கள் என்ற இந்த கொடிய பித்அத்தை உருவாக்கினது இவர்கள். ஆனால் இது இன்று தெரியவில்லை நமக்கு. அல்லாஹ் நம்மை நேர்வழியில் செலுத்துவானாக. இந்த விஷயத்திலே அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அல்லாஹ்வின் அடியார்களே, இது ஏதும் தெரியாமல் ஹுசைன் ரலியல்லாஹு கவலைப்பட வேண்டும். அந்த கவலையை வெளிப்படுத்துவது என்பது வணக்கமாக எவ்வாறு செய்ய முடியும்? கவலையை எவ்வாறு வெளிப்படுத்த முடியும்? கவலை என்பது ஒவ்வொரு மனிதனிடம் இருக்கக்கூடிய அடிப்படை ஈமான். அதில் ஒரு மாபெரும் சஹாபி கொலையுள்ளாக்கப்படுகிறார்கள் என்றால், மரணிக்கிறார்கள் என்றால், அநீதி இழைக்கப்படுகிறார்கள் என்றால் எல்லா மூமின்களும் கவலைப்படுவார்கள். ஆனால் இதை கொண்டு மற்றொரு கூட்டத்தை சத்திய சஹாபாக்கள் ஏதோ இதற்கு முழு காரணமான வரும், அவர்கள் தான் இதற்கு காரணம், மற்றவர்கள் இவ்வாறு செய்தார்கள், அப்படி செய்தார்கள், இப்படி செய்தார்கள் என்ற அந்த விஷம கூட்டம் செய்யக்கூடிய பிரச்சாரத்திற்கு நாம் நமக்கு தெரியாமலேயே இதற்கு ஆளாகி விடுகிறோம்.
ஏன் கவலையாக இருக்கிறீர்கள்? நான் கவலையாக இருக்கிறேன். அவனிடம் கேட்டால் அவன் சொல்லுவான், இவன் தான் இவ்வாறு செய்தார்கள், இந்த சஹாபாக்கள் அல்லாஹ் அவர்களை சபிப்பானாக, அவர்கள் நரகத்துக்கு செல்லக்கூடியவர்கள், இவர்கள் தான் இவர்களை இவ்வாறு ஆக்கிவிட்டார்கள், ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு காரணம் இவ்வாறு தான் என்றெல்லாம் கட்டவிழ்த்து விட்டு இதற்காக அவன் கவலையில் இருப்பான். இவன் என்னவென்றே தெரியாது. ஷியாக்களின் புத்தகங்களை படித்துக் கொண்டு சுன்னிகள் சத்திய சஹாபாக்கள் வழியில் இருக்கிறோம் என்ற எந்த அடிப்படையும் தெரியாத மக்களுடைய புத்தகங்களை படித்துக் கொண்டு ஏதோ மற்ற உலமாக்கள் அனைவர்களும் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மரணத்தை நியாயப்படுத்துவதை போல இந்த விஷம பிரச்சாரத்தை, இந்த விஷம நச்சுகளை முஸ்லிம்களுக்கு மத்தியிலே பதிவுபவர்கள் அல்லாஹ் அவர்களை நேர்வழியில் செலுத்துவானாக. அல்லாஹ்வின் அடியார்களே, வரலாறு தெரியாமல் மார்க்கத்திலே விளையாடாதீர்கள். வரலாறு தெரிய வேண்டும் என்றால் சத்திய உலமாக்களும் வரலாற்றை படித்துவது நம் மீது கடமையாக இருக்கிறது. என்னவென்று தெரிந்து கொள்வது கடமையாக இருக்கிறது. எந்த அடிப்படை நாம் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு என்ன பதில்? எந்த சஹாபாக்களுக்கு துக்க நிகழ்வை நிகழ்த்தினார்கள்? எந்த அலி ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு துக்க நிகழ்வு நிகழ்த்தப்பட்டது? எந்த உஸ்மான், எந்த உமர்? ஏன் எந்த அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாநபி இந்த உலகத்தை விட்டு பிரிகிறார்கள், சஹாபாக்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை அந்த துக்கத்தை. எந்த துக்க நிகழ்வை நிகழ்த்தினார்கள்? இவர்களுக்கு துக்க நிகழ்வை நீங்கள் நிகழ்த்திக் கொண்டிருக்கிறீர்கள். அல்லாஹ் நம்மை நேர்வழியில் செலுத்துவானாக. வகுலு கௌலி ஹாதா வஸ்தக்ஃபிருல்லாஹி லி வலக்கும் வலிஜமீஇல் முஸ்லிமீன மின் குல்லி தன் ஃபஸ்தக்ஃபிரூஹு இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம். الحمد لله على إحسانه والشكر له على توفيقه وامتنانه، أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له تعظيما لشأنه، وأشهد أن محمدا عبده ورسوله صلوات الله وسلامه عليه. அல்லாஹ்வின் அடியார்களே, இது ஒரு கூட்டம் இப்படி இருக்க மற்றொரு கூட்டமும் இருக்கிறது. ஏனெனில் சத்தியம் என்று வந்துவிட்டால், அஹ்லு சுன்னா என்று வந்துவிட்டால் அவர்கள் நடுநிலையான மக்கள். எந்த விஷயத்திலும் சரி நடுநிலையாக இருக்கக்கூடியவர்கள் தான் அஹ்லு சுன்னதி வல் ஜமாஅ. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சத்திய சஹாபாக்கள் அவர்கள் சென்ற அந்த வழியே நிற்பார்கள். இந்த இரண்டு வழிகளுக்கும் நடுவில் இருப்பவர்கள் அஹ்லு சுன்னா. நாம் ஒரு கூட்டத்தை பார்த்தோம். இந்த ராஃபிதாக்கள், ஷியாக்கள் இந்த நாளிலே துர்க்க நாளாக அனுசரிப்பது, சாட்டையால் அடித்துக் கொள்வது, சட்டை பாக்கெட்டுகளை பிற்றுக் கொள்வது, நடுவிலே நின்று அழுது கொள்வது, கருப்பு சாயங்களை பூசிக்கொள்வது, இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் ஒரு கூட்டம். இவர்கள் யார்? கவனியுங்கள். தெரிந்தோ தெரியாமலோ இன்று நம் மக்களிடம் இந்த பழக்கங்கள் இன்று வந்துவிட்டது. சுப்ஹானல்லாஹ். இந்த நாளில் கொண்டாடுவார்கள்.
இந்த நாளை கொண்டாடுவார்கள். இந்த நாளில் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், பஞ்சாங்கம் எழுதுவார்கள். பஞ்சுகளிலே பெயர்களை எழுதி வீட்டிலே ஆணியால் அடித்து சவுட்டிலே மாட்டுவார்கள். ஒடுக்கலான் தேய்த்துக் கொள்வார்கள், சுருமா விட்டு விடுவார்கள், தாராளமாக செலவு செய்வார்கள் என்ற பல விஷயங்களை, முக்கியமாக இன்பங்களை இவர்கள் என்ன செய்வார்கள், சந்தோஷத்தை இவர்கள் என்ன செய்வார்கள், வெளிப்படுத்துவார்கள். யார் இவர்கள்? இவர்கள் நவாசிபுகள் என்று அழைக்கப்படுவார்கள். யார் இவர்கள் நவாசிபுகள்? ஷியாக்களுக்கு எதிர்மறை, ராஃபிதாக்களுக்கு எதிராக இருக்கக்கூடியவர்கள். இவர்கள் யார்? இந்த நவாசிபுகள் அலி ரலியல்லாஹு அன்ஹுவை வெறுத்தார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய குடும்பத்தார்களை எல்லாம் வெறுத்தவர்கள் யார் என்றால் இந்த நவாசிபுகள். இந்த நவாசிபுகள் என்னவென்றால், இவர்கள் உஸ்மான் அவர்களுக்கு எதிராக இருப்பார்கள், சஹாபாக்களை ஏசக்கூடியவர்கள் அல்ல, அலி ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு எதிராக இருக்கக்கூடியவர்கள். அதனால் என்ன செய்வார்களாம்? நீங்கள் கவலையாக இருக்கிறீர்களா, நாங்கள் சந்தோஷமாக இருப்போம். நீங்கள் கவலையாக இருக்கின்றீர்கள் என்றால் நாங்கள் இந்த நாளிலே சந்தோஷமாக இருப்போம். இது கூட தெரியாது. இந்த நாளிலே இப்படிப்பட்ட பித்அத்துகளை அரங்கேற்றக்கூடியவர்கள். ஆஷூரா 10 என்று வந்துவிட்டால் ஏதாவது ஒரு சங்கமிக்க வேண்டும், ஏதாவது ஒரு கூட்டம் கூப்பிட வேண்டும். சுப்ஹானல்லாஹ், இதுதான் இரண்டிற்கும் மத்தியில் உள்ள வழிகேடு. இரண்டுமே வழிகேடாக இருக்கின்றன. அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. ஏன் இப்படிப்பட்ட பித்அத்துகளை நாம் செய்ய வேண்டும்? இதில் ஒரு முஸ்லிமுடைய நிலைப்பாடு என்ன? ஆஷூரா என்றால் இதன் அடிப்படை, இதன் காரணம் அறிந்தது அனைவரும் ஒரே ஒரு விஷயம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரின் சகோதரரான மாநபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஃபிர்அவுனும் ஃபிர்அவுனுடைய படையிலிருந்து அல்லாஹ் காப்பாற்றினான். அதற்கு நன்றி செலுத்த வேண்டும். அந்த நன்றியின் காரணமாக அல்லாஹ்வின் தூதர் நம்மை ஆஷூரா நோன்பை நோற்க சொல்கிறார்கள் 10. அந்த நோன்பை கூடுதலாக இவர்களும் இதையே செய்கிறார்கள் யூதர்கள், இவர்களுக்கு நாம் மாறு செய்ய வேண்டும். அதனால் 10ஓடு சேர்த்து 9 சேர்த்து நோன்பை நோக்குங்கள். இதுதான் காரணம், இவ்வளவுதான் காரணம். ஆனால் இதை யாரோடு சேர்த்துக் கொள்கிறார்கள்? ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஷஹீதை, அவர்கள் ஷஹீதாக்கப்பட்ட அந்த சம்பவத்தோடு ஒப்பிட்டுக் கொண்டு இரண்டு பிதத் கூட்டமாக பிரிந்து விட்டது. ஒரு கூட்டம் சோகத்தில் மூழ்கி இருக்கிறதா, ஒரு கூட்டம் இன்பத்திலும் சந்தோஷத்திலும் மிகுந்திருக்கிறதா. இதற்கு நடுவில் இருப்பவர்கள் அஹ்லு சுன்னா. நோன்பு பிடிப்பது அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துவது. அல்லாஹ் தூதர் கட்டளையிட்டு விட்டார்கள், நாம் நோன்பை நோக்கிறோம், இதற்கான நன்மை போன வருடத்தினுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன. ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மரணத்தின் நிலைப்பாடு கவலையாக நாம் இருப்போம். அது கவலைப்பட வேண்டும், ஒவ்வொரு முஸ்லீமும் கவலைப்பட வேண்டும். ஃபித்னாக்கு மாபெரும் காரணமாக அமைந்தது. முஸ்லிம்களுக்கு மத்தியிலே நிறைய பிரச்சனைகளும் தேவையில்லாத ஃபித்னாக்களும் உருவாக்குவதற்கு ஒரு காரணமாக இருந்தது என்று உலமாக்கள் இதை எழுதுகிறார்கள். அவ்வளவுதான், கவலைப்பட வேண்டும். மற்ற சஹாபாக்கள் எவ்வாறு உயிரை இழந்தார்களோ அதே போல் இது ஒரு துக்க நிகழ்வாக நினைத்து அல்லாஹ்விடம் எல்லா சஹாபாக்களையும் அல்லாஹ் பொருந்திக் கொள்வதை போல நாம் துவா செய்ய வேண்டும். அவ்வளவுதானே. ஏன் இந்த வழிகேடுகள்? அல்லாஹ்வின் அடியார்களே, தெரியாமலேயே கவனித்துக் கொள்ளுங்கள்.
வீட்டிலே இந்த நாளில் நாம் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று கேட்டால் ஏன் என்று கேளுங்கள். பஞ்சாங்கத்தை எழுத வேண்டும், பஞ்சிலே பேரை எழுத வேண்டும், மாட்ட வேண்டும், சந்தோஷமாக இருக்க வேண்டும், தாராளமாக செலவு செய்ய வேண்டும், ஒடுக்கலாம் தேய்த்துக் கொள்ள வேண்டும், சுருமாவை கண்ணிலே விட்டுவிட வேண்டும் என்று சொல்பவர்களுக்கெல்லாம் உபதேசம் செய்யுங்கள். இது பித்அத்தாக இருக்கிறது. மார்க்கத்திற்கும் இவர்கள் செய்யக்கூடிய இந்த இரண்டு வழிகேடுகளுக்கும் ஆஷூராவிற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இன்னும் பார்த்தோம் என்றால் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. இன்னும் பல ஊர்களில் வலம் வருவது அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். வட இடங்களிலும் மற்ற மற்ற இடங்களில் பார்க்கும் பொழுதெல்லாம் நெஞ்சம் பதபதைக்கிறது. சுப்ஹானல்லாஹ். எந்த ஆஷூராவிற்கு ஹதீஸிலே தெளிவாக இதற்காகத்தான் நோன்பு பிடிக்கிறோம் என்று வந்தவுடன் அந்த ஆஷூராவோடு அந்த நிகழ்வோடு ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சம்பவத்தை சேர்த்து அதோடு இரண்டு கூட்டமாக இரண்டு வழிகேடாக பிரிந்து விட்டார்கள். அல்லாஹ் அவர்களை நேர்வழியை செலுத்துவானாக. அப்படிப்பட்ட குழப்பவாதிகளிலிருந்து முஸ்லிம்களை சத்தி அஹ்லு சுன்னா வல் ஜமாஅவுடைய இந்த பாதையில் பயணிக்கக்கூடிய மக்களை அல்லாஹ் பாதுகாப்பானாக. அல்லாஹ்வின் அடியார்களே, இப்படி இந்த ஆஷூரா நாள் என்று ஹதீஸை காட்டுவார்கள். இதில் இவ்வாறு பதிவு செய்யப்பட்டது, தாராளமாக செலவு செய்தால் அவர்களுக்கு நோய் வராது, இந்த நாளிலே இதை செய்தால் அவருக்கு நோய் ஏற்படாது, அப்படி இருக்காது, இப்படி இருக்காது. எந்த ஹதீஸையும் நம்பாதீர்கள். அனைத்தும் இட்டு கட்டப்பட்டதாக இருக்கின்றன. ஹதீஸை அறிந்த உலமாக்களிடம் கேட்டு தெளிவு பெற்றுக் கொள்ளுங்கள். ஆஷூரா சம்பந்தப்பட்ட எந்த ஹதீஸாக இருந்தாலும் இதை செய்தால் அப்படி நன்மை, அதை செய்தால் இப்படி நன்மை, வாட்ஸ்அப்பில் தான் இன்று வந்துவிட்டது அனைத்தும். இன்று மார்க்கம் நாம் எடுக்கின்றது வாட்ஸ்அப், இன்று மார்க்கத்தை நாம் எடுத்துக்கொள்வது இன்ஸ்டாகிராம். அவர் அவர் என்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள் மார்க்கம் என்ற பெயரில், ஹதீஸ்கள் என்ற பெயரில். அல்லாஹ்விற்கு அஞ்சிக் கொள்ளுங்கள். இப்னு சீரின் ரஹிமஹுல்லாஹ் மாபெரும் தாபீன்களில் ஒருவராக இருக்கக்கூடிய ஒரு கூற்றை கொண்டு நிறைவு செய்கிறேன். இந்த விஷயம் மார்க்கம், இந்த தீன் மிக முக்கியமானது. இதை யாரிடம் எடுத்துக்கொள்கிறீர்கள் என்பதிலே நீங்கள் கவனமாக இருந்து கொள்ளுங்கள் என்று நமக்கு உபதேசம் செய்தார்கள். ஃபன்துர் அம்மன் தஅخذூன தீனக்கும், உங்களுடைய தீனை நீங்கள் யாரிடமிருந்து பெறுகிறீர்கள், உங்கள் தீனை யாரிடமிருந்து பெறுகிறீர்கள்? இதில் பொடுபோக்கு வேண்டாம், இதில் அலட்சியம் வேண்டாம். அல்லாஹ்வின் அடியார்களை தெரிந்தோ தெரியாமலோ இந்த நாளில், இந்த ஆஷுரா நாளில் இப்படியோ அல்லது அப்படியோ இந்த இரண்டு கூட்டத்திற்கு ஒரு ஆளாக பகடுகரையாக ஆவதிலிருந்து அல்லாஹ் நம்மை அனைவர்களையும் பாதுகாப்பானாக. அல்லாஹ் நம்மை நேர்வழியை செலுத்துவானாக. எந்த ஹதீஸும் இல்லை. அப்படி இருக்கும் எனில் நோன்பை பற்றி சொல்லப்பட்ட ஹதீஸும் முன் சென்ற அந்த வருடத்தின் பாவ மன்னிப்பை மட்டும் இருக்கிறது. அந்த அமலில் நாம் அந்த நியத்தோடு இந்த அஷுராவுடைய நோன்பை பிடிப்பவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. அல்லாஹ் நம்மை நேர்வழியில் செலுத்துவானாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எவ்வாறு தன் திருமறையிலேயே சஹாபாக்களை பொருந்திக் கொண்டான் என்று சொல்கிறானோ அதே போல் அல்லாஹ் சஹாபாக்களை பொருந்திக் கொள்வானாக. இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. இபாதல்லாஹ் இன்னல்லாஹ யஅமுருக்கும் பில் அத்லி வல் இஹ்சானி வ ஈதாஇ தில் குர்பா வ யன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கரி வல் பகி யஇதுக்கும் லஅல்லக்கும் ததக்கரூன். ஃபத்குருல்லாஹ யத்குருக்கும் வஷ்குருஹு அலா நிஅமிஹி யஸிதுக்கும் வலதிக்ருல்லாஹி அக்பர் வல்லாஹு யஅலமு மா தஸ்னஊன்.
أنا أقول بيننا وبينكم السلف، بيننا وبينكم الكتب. كان أحمد يقول أهل البدع بيننا وبينكم الجنائز.